அறுத்து கறியாக்குவாங்க மாப்பிள்ள.
ம்.
இது தயாரிக்கிறதே ஸ்ட்ரைட்டா கறியா.
ம்ஹ்ம்.
ம்.
அப்படியே கறியாவே வந்துருமா?
ஆ.
சரி, சரி.
அப்புறம் என்ன இருக்கும் அதுல சொல்லு?
அப்படி இருந்தா நோய் வராதா?
அதுக்கான ஹார்மோன் வந்து தயாரிக்கிறாங்க.
ம்.
ம்.
நாட்டுக்கோழி சாப்பிடுங்க.
சென்னையில இருந்துக்கிட்டு நாட்டுக்கோழி. நீங்க திருப்பத்தூர்ல இருக்கீங்க, உங்களுக்கு அங்க நான் கோழி நிறைய வளரும், அதனால சொல்றீங்க.
அம்மா நாட்டுக்கோழி நான் சாப்பிட்டதே இல்லம்மா.
என்ன மாப்பிள்ள எப்படி சொல்ற?
ஆமா. ஆனா சவுக்கு சவுக்குன்னு தான் இருக்கும்.
இல்ல இல்ல, சூப்பரா இருக்கும்.
ம்ஹ்ம்.
ம். சூப்பரா இருக்கும், உடம்புக்கு நல்லது.
ம்.
வெடக்கோழி அடிச்சேன்னு வச்சுக்கோ, நெஞ்சு சளிக்கு நல்லது.
ம்.
நாட்டுக்கோழி முட்டை சாப்பிட்டேன்னு வச்சுக்கோ, உடம்பு கின்னுன்னு இருக்கும்.
ம். ம்.
ம். லைவா குடிக்கலாம்ல. நாட்டுக்கோழி முட்டை டெய்லி ஒரு முட்டை குடிச்சா உடம்புக்கு அவ்வளோ நல்லது.
ம். எங்க அப்பா டீல ஊத்தி குடிப்பாராம்மா நாட்டுக்கோழி.
நான் பொறுப்பு இல்ல.
ம்.
அவர் அந்த காலத்துல சாப்பிட்டுப்பாரு.
ஆ டீல ஊத்தி
அதான் அந்த காலத்து உடம்பு அது.
ம்.
எங்க அண்ணன் கூட தான் டெய்லி ஒரு முட்டை சாப்பிட்டுருக்காங்க. நான் வளர்ப்பேன் கோழி, டெய்லி ஒரு முட்டையை உடச்சு எடுத்து எடுத்துப்பான்.
ம். சரி.
எங்க அம்மாவோட சண்டை போடுவேன் நான்.
எங்க?
அவன் எதுக்கு என் கோழி முட்டையை எடுக்கிறான் அப்படின்னு. எங்க அம்மா என்ன பண்ணுவோம், நான் வளர்க்குற கோழியை முட்டையை எடுத்து கோலப்பொடியில எடுத்து எடுத்து அடுக்கி வைக்கும்.
ம்.
கோழி அடை வைக்கிறதுக்காக கோலப்பொடி இல்லை அரிசியில எடுத்து வைக்கும் எங்க அம்மா.
ம்.
எங்க அண்ணன் அதை எடுத்து எடுத்து திருடி திருடி குடிப்பாரு. அவரை 10 முட்டை, 11 முட்டை, 13 முட்டை அடை வைப்போம்.
ம்.
அதெல்லாம் சின்ன பிள்ளையில அது நல்லா இருக்கும், ஜாலியா இருக்கும். இன்னைக்கு அடை வச்சேன்னா 21வது நாள் குஞ்சு பொரிச்சிடும்.
வாங்கி தரேன் வாங்க.
என்னவா?
வாங்கி தரேன் வாங்கன்றார்.
ஓஹோ, சத்தமா பண்ணிட்டப்பா தம்பி.
அம்மா கொசு வேற கடிக்குதும்மா.
கொசு கடித்தா.
உன்னைய மட்டும் கடிக்கவே மாட்டுது.
யோ, என்னையும் தாயா கடிக்குது. நம்ம நீ ஒரு வீட்டுல இருக்க, நான் என்ன பாகிஸ்தான் வீட்டுல இருக்கேன். ஓ, நீங்க கோழி வளர்க்குறீங்களா நண்பா? அம்மா, உனக்கு நாட்டுக்கோழி வேணும்னா திருப்பத்தூர்ல போய் கோழி வாங்கிட்டு வந்துரு நண்பட்டா.
ம்.
1 கேஜ், 1.5 கேஜ், 2 கேஜ் வாங்கிட்டு வந்துரு.
ம்.
நம்ம அண்ணன் வந்து பக்கத்துல ECR LML stop இருக்குல்ல, அங்க இருக்காப்புல. நம்ம மாடல் LML stop முட்டுக்காடுக்கு முன்னாடி அங்கதான் இருக்காப்புல.
டன் டவு டவு.
அம்மா என்ன சொல்றாருன்னே புரியல.
என்ன சொல்றாரு? புரியலையாமே. கொஞ்சம் ஒன் மோர் ப்ளீஸ். அந்த மெசேஜ் அப்படி இழுத்து அப்படி பிடிச்சேன்னா வந்துடும்டா.
ம்ஹும்.
ம். பாட்டெல்லாம் எனக்கு.
அம்மா ப்ளீஸ் அம்மா, பாடியே சாவடிக்காதம்மா. அவரா? அம்மா உன்னோட ஏஜ் என்னன்னு கேக்குறாரு.
எனக்கா 27.
ம், ஆமா. அம்மா சும்மா தாள் அடிச்சுட்டே இருக்காதடி பாப்பு.
அவன் அவன் காசு வாங்கிட்டு தாளம் போடுறான். உனக்கு நான் சும்மாவே தாளம் போடுறேன்னு சந்தோஷப்படு.
முடியல என்னால. பாவம் ப்ரோ சிஸ்டர். எதுக்கு?
என்ன நீ திட்டிக்கிட்டே இருக்கல, அதான் எனக்காக ஒரு பரிதாபப்படுறாங்க. கரெக்டா நண்பா?
அம்மா இது என்னம்மா 3 வாட்டி காமிச்சிக்கிட்டே இருக்கு.